Sri Sathya Sai Yugam வழங்கும் திவ்யானுபவங்கள்.
சுவாமிக்கு பிடிச்சதே என்ன தெரியுமாங்க? சுவாமி உங்க பிரசங்கெல்லாம் கேட்டிருக்கேன், டெய்லி காலையில எழுந்ததுல இருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்னு நான் உங்களை பத்தி தான் நான் சொன்ன விஷயங்களை நீ வந்து செஞ்சியா? முதல்ல நீ சாப்பிடுற பதார்த்தங்கள் தான் உன்னுடைய குணம்ன்ற. சமுதாயத்துல உங்களுடைய மரியாதை மாறலனா என்னையே நீங்க டைரக்டா வந்து கேளுங்க. டிசிப்ளினா நீங்க இல்லைன்னா அவர் கண் பார்வையை விட்டு நீங்க தூரமா போயிட்டீங்கன்னு தான் அர்த்தம். லிங்கத்தை எடுத்துட்டா அவர் கடவுளா, விபூதி கொடுத்துட்டா அவர் கடவுளா? என்டையர் பிரபஞ்சம், இந்த உலகம் இருக்குல்ல, மூன்றே வினாடிகளால் உருவானது. கொஞ்சம் கூட நான் தெய்வத்தை நம்ப மாட்டேன், எனக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு சொன்ன திரு கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய வீட்டுக்கு போய், நீ என்ன நம்பு நம்பாம போ, நீ என்ன வழிபடு வழிபடாம போ, நான் இருக்கேங்கிறத கூட நீ உணரு உணராமல் போ, என் மக்களுக்கு ஒண்ணுன்னா பாபான்ற பேரையே கெடுத்து குட்டிச்சவராக்கி நாசனமாக்கி வச்சிருக்காங்க. நம்ம சத்யசாய் சொல்லியாச்சு, இவ்வளவுதான். அந்த ஒரே ஒரு வார்த்தை தான். இப்படி நீங்க காட்டுங்க, ஒரே ஒரு சேவை மையத்தை காட்டுங்களேன். ஏன்னா என்னுடைய செகண்ட் இன்னிங்ஸ் இண்டஸ்ட்ரியில இப்படி இருக்கும்ன்றது யாருமே எதிர்பார்க்கல. Whatever I have today, whatever I'm doing, everything is just because Sairam. நம்ம சத்யசாயி சுவாமியுடைய சமூக சேவா மையத்திலையும் இங்க மட்டும்தான் நீ பத்து ரூபா தரியா நூறு அடி தூரத்துல நில்லு, நீ ஒரு லட்ச ரூபா தரியா இந்த பக்கத்துல உட்காந்துக்கோ. இது வாங்க. இது தெலுங்கு தெரிஞ்ச வாழ்க்கை எல்லாருக்கும் புரியும். ఆలోచనలు కాదు ఆచరణలు కావాలి. புரியறதா? சுவாமி எதை சொன்னாலும் அத வெறும் சிந்தனைக்குள் மட்டுமே கிடையாது, நடைமுறையில் செய் அப்படின்னுவாரு. சுவாமிக்கு பிடிச்சதே என்ன தெரியுமாங்க? சும்மா நான் சாய் டிவோட்டி, நான் சாய் டிவோட்டி, நான் சாய் டிவோட்டின்னு சொல்லிட்டு இருந்தா அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீ என்ன செஞ்ச, நான் சொன்னதை நீ கேட்ட. சுவாமி உங்க பிரசங்கெல்லாம் கேட்டிருக்கேன், டெய்லி காலையில எழுந்ததுல இருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் உங்க பாட்டுகள் தான் நான் கேட்கிறேன், உங்களுடைய பிரசங்கங்கள் தான் நான் கேட்கிறேன், சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்னு நான் உங்களை பத்தி தான்.
கேட்டதுல நீ என்ன செஞ்ச? யாருக்காவது ஹெல்ப் பண்ணியா? உன் சம்பாத்தியத்துல இருந்து யாருக்காவது பத்து பைசா வேண்டியவங்களுக்கு கொடுத்தியா? தேவைன்னு வந்தவங்களுக்கு கொடுத்தியா? சரி, நான் சொன்ன விஷயங்களை நீ வந்து செஞ்சியா? முதல்ல உன்னுடைய நடைமுறையில் நீ என்ன கொண்டு வரியோ அதுக்கு உங்களுக்கு ரிவார்ட் இருக்குங்க. இது சத்தியம் பண்ணி சொல்றேன் நானு. ட்ரெஸ்ல நான் சேஞ்சஸ் கொண்டு வந்தேன். போட்டுக்கிற காஸ்டியூம்ல ஒரு கௌரவம், ஒரு மரியாதைக்குரிய முறையில நான் என்னுடைய உடைகள்ல நான் வந்து கவனத்தை கொண்டு வந்திருக்கேன். பேசுற முறையில கவனத்தை கொண்டு வந்திருக்கேன். மத்தவங்களோட பழகும் போது இது பேசலாமா வேண்டாமா, இது சுவாமிக்கு பிடிக்குமா பிடிக்காதா, அது சுவாமிக்கு ரொம்ப பிடிக்கும், இது மனம் చేస్తే இது சுவாமிக்கு நச்சுத்ததா நச்சதா, இது இது நீங்க கொண்டு வாங்களே. நான் சொல்றேன், சாப்பிடுற முறையில கூட எளிமையான உணவு. ஆமா, pure vegetarian from the day ஒன்ல இருந்து. ஏன்னா நாங்க வந்து பிராமின்ஸ்ங்கிறதுனால சோ டே ஒன்ல இருந்தே I'm a pure vegetarian. நாங்க பிராமின்ஸ், பேசிக்காவே தெலுங்கு பிராமின்ஸ். பட் இப்ப நிறைய பேர் சாப்பிடுறா, அது வந்து நம்ம சுவாமிக்கு விட்டுடலாம். அதெல்லாம் பியூர் வெஜிடேரியன்ங்கிறதுனால எனக்கு அந்த பிரச்சனை கிடையாது. அதை இன்னும் எளிமையான உணவா, அதாவது ஜாஸ்தி காரம் இல்லாம, ஜாஸ்தி உப்பு போட்டுக்காம, ஆயில் போட்டுக்காம, சுவாமி அதெல்லாம் கூட சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ சாப்பிடுற பதார்த்தங்கள் தான் உன்னுடைய குணம்ன்ற. நீ என்ன சாத்வீகமா, எவ்வளவு சாத்வீகமாக நீ சாப்பிடுறியோ அது உன் குணமாக மாறுங்கிறார் சுவாமி. தினே பதார்த்தாலும் ஜாகிரதா அப்படிங்கிறார். அதே குணம்தான் உனக்கு வெளியில வரும். இது எல்லாமே வந்து நான் புதுசா எதுவுமே சொல்லல, சுவாமி ஆல்ரெடி சொல்லி இருக்கிறது தான். தயவு செய்து யாராவது ஒருத்தர் ரெண்டு பேராவது ஃபாலோ பண்ணி பார்த்து எனக்கும் சொல்லுங்க, மேடம் கரெக்டா இருந்ததுன்றது எனக்கும் நீங்க தெரியப்படுத்துங்க. நீங்க சாப்பிடுற உணவு முறை மாறினால், உங்களோட உடை மாறினால், சமுதாயத்துல உங்களுடைய மரியாதை மாறலனா என்னையே நீங்க டைரக்டா வந்து கேளுங்க, நான் தான் சாட்சி அதற்கு. அது எல்லாமே சுவாமி பாக்குறதுனால எனக்கு என்னன்னா, சுவாமி அப்படின்ன உடனேயே ஒரு அம்மாவுக்கான அன்பு, அப்பாவுக்கான ஆதரவு, ஒரு குருவுக்கான வழிகாட்டுதல், அதோட சேர்ந்து ரொம்ப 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 டிசிப்ளின். டிசிப்ளினா நீங்க இல்லைன்னா அவர் கண் பார்வையை விட்டு நீங்க தூரமா போயிட்டீங்கன்னு தான் அர்த்தம். தப்பே செஞ்சிட்டீங்களா, சின்ன தப்புல இருந்து பெரிய தப்பா இருக்கட்டும், அம்மா கிட்ட சொல்லிடுங்க. நான் அப்படிதான் சொல்லுவேன், டெய்லி நைட் உட்காந்து சொல்லுவேன், அம்மா நான் இது செஞ்சுட்டேன், இன்னைக்கு நான் மனசுல நல்லா திட்டிட்டேம்மா, இல்ல சரியா எனக்கு எனக்கு என்னமோ தெரியல, அவங்கள பிடிக்கல, நான் அதை வந்து கொஞ்சம் வெறுப்பா காட்டிட்டேன், செஞ்சிட்டேன் அம்மா, நான் செஞ்சுட்டேன், சாரிம்மா சொல்லிட்டு படுங்க. திரும்ப செய்யாம பாத்துக்கோங்க. அம்மா மடியில வச்சுப்பாங்க உங்களை. அவ்வளவு ஒரு warmth. I literally feel that warmth. நம்ம யாருக்காவது நல்லது பண்ணிட்டோம்னா, எனக்கு இன்னும் சொல்ல போனா நல்லது எல்லாருக்கும் செய்யணும். இப்ப நிறைய பேர் வந்து தெலுங்குல எனக்கு வந்து அதுதான் என்னுடைய என்னுடைய ஐடென்டிட்டியாவே மாறிடுது. ஏதாவது ஹெல்ப் வேணுமா இந்திரஜா கிட்ட கேளு, அவங்க செய்வாங்க. நான் ஒன்றும் பெரிய அம்பானி ஃபேமிலி எல்லாம் கிடையாதுங்க. ஏதோ வர்ற சின்ன அமௌண்ட்ல என்னால முடிஞ்சதுதான் சுவாமி என்னை செய்ய வச்சிருக்காரு, நான் செஞ்சுட்டு இருக்கேன். But I'm just a tool, he is the master. But அதையும் தாண்டி எனக்கு ஏதோ ஒரு பேர் இருக்கு அப்படின்னா என்னன்னா, I want that warmth. எனக்கு இன்னும் அம்மா கிட்ட க்ளோஸ் ஆகணும், எனக்கு இன்னும் சாய்ராம் கிட்ட க்ளோஸ் ஆகணும். I want to be the என்ன சொல்றது, செல்ல குழந்தை ஆகணும். நான் செல்ல குழந்தை ஆகணும்னா என்ன பண்றது? என்னுடைய சுயநலம் தான் அது. எவ்வளவுக்கு எவ்வளவு தேவைன்னு உண்மையிலேயே தேவை இருக்கிறவங்க, ஏன்னா இன்னைக்கு ஃபேக்கும் நிறைய பேர் வந்துட்டாங்க, இது அதுன்னு சொல்லிட்டு பொய் சொல்லின்னு வரவங்க. உண்மையான தேவை இருக்கிறவங்களை தேடி போய் ஹெல்ப் பண்ணுங்க. சத்தியம் பண்ணி சொல்றேன், உங்களுக்கான தேவை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வராது. தேவைன்றதே வராது. தேவைக்கு அதிகமாவே உங்ககிட்ட இருக்கும். ஒருவேளை இருந்தால் வரப்போகுதுன்னு தெரிஞ்சாலே சாய்ராம் அதை தடுத்து விட்டுருவார். சுவாமி வந்து நம்மள மாதிரி தானே இருக்கார், அவரும் ஒரு மனிதர் மாதிரி தானே தெரியறாரு. அப்புறம் அவர் எப்படி கடவுளானாரு? அவர் எப்படி கடவுள்னு ஒத்துக்கிறது? லிங்கத்தை எடுத்துட்டா அவர் கடவுளா? விபூதி கொடுத்துட்டா அவர் கடவுளா? இது பண்ணிட்டா கடவுளா? அது பண்ணிட்டா கடவுளா? அந்த மாதிரியான மூடர்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்றதை நிறுத்தினாலே போதும். என்னை பொறுத்தளவுக்கு they are என்ன சொல்லுவாங்க, ஜீசஸ் கிரைஸ்ட் சொன்னார் இல்லையா, நம்ம என்ன செய்யறோனே தெரியாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அப்பா அவர்களை எல்லாம் மன்னிச்சிருங்கன்னு இருப்பாருங்க. அந்த மாதிரி நம்மளும் வந்து சிரிச்சுக்கிட்டு போயிட வேண்டியதுதான். ஏன்னா ஒவ்வொரு விஷயமுமே வந்து சயின்ஸால கூட எடுத்து சொல்ல முடியாத விஷயங்கள் பல இருக்கு இந்த உலகத்துல. ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு நான் உங்ககிட்ட கேட்கணும்னா, ஒரு ஆயிரம் இல்லைன்னா ஒரு ஆயிரத்தி இருநூறு சதுர அடிங்க இந்த ஒரு வீடு கட்டணும், எவ்வளவு நாள் ஆகும்? ஒரு ஆறு மாசம். ரொம்ப ஃபாஸ்ட் அப் பண்ணி ஒர்க் அப் பண்ண ஆறு மாசம் இல்ல, அவ்வளவு ஃபாஸ்ட் அப் வேணா கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணலாம்னா ஒன் இயர் ஆகும் இல்லைங்களா? எது ஒரு thousand thousand two hundred square feet வீடு. இந்த என்டையர் பிரபஞ்சம், இந்த உலகம் இருக்குல்ல, மூன்றே வினாடிகளால் உருவானது. நீங்க வேணா போய் பிளாக் ஹோல் தியரி படிச்சு பாருங்க, போய் படிச்சு பாருங்க. எழுதுனது வந்து நம்மளெல்லாம் கேலி பண்றாங்க இல்லையா, நீங்கெல்லாம் ஆத்திகவாதிகள், நீங்கெல்லாம் வந்து தீசஸ், நீங்கெல்லாம் அப்படிதான் பேசுவீங்க கடவுளுக்காகன்னு. சயின்டிஸ்ட் சொல்லியிருக்கான், மூன்றே நொடிகளால் ஆனது இந்த உலகம். எப்படி நடந்தது, எப்படி உருவாக்க முடிஞ்சது? சயின்ஸாலேயே சொல்ல முடியாத பதில்கள் வந்து இந்த உலகத்துல ஏராளமாக இருக்குதுங்க. இறைவன் நமக்காக இந்த உலகத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காக இல்ல, நம்மள மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்கும் நம்ம எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இப்படி வாழக்கூடாது, இப்படி வாழணும், இப்படி இப்படி நடந்துக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு தெரியப்படுத்துறதுக்காக நம்மளை நல்வழிப்படுத்தி நம்ம எல்லாரையும் ஒத்துமையாக்கி இந்த கலியுகம் அப்படிங்கிறதையும் தாண்டி மனித சமுதாயம் இருக்கணும்ன்ற ஒரே பர்பஸ்க்காக வந்து நம்ம வழி நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு இந்த மகா பிரபஞ்சத்தை வந்து நம்ம கொஸ்டின் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் உட்கார்ந்து. எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் அது. அண்ட் எனக்கு வந்து எப்போ சுவாமி வந்து உண்மையிலேயே, நான் அப்ப சொன்னேன் இல்லையா, அப்பா அம்மா குரு, ஒரு ஃப்ரெண்டுன்னு நான் எப்பவும் பார்க்க மாட்டேன், பார்க்கவும் கூடாது, அது என்னால முடியவே முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியாது. என்னை பொறுத்தளவுக்கு அப்பா அம்மா குரு மூன்று பேரும் ஒரு தெய்வமாக நாம் பார்த்து வழிபட்ட நொடி எதுன்னா, ஒரு மகா பெரிய சக்தி, ஒரு మహోన్నతమైన, అది తెలుగు தான் எனக்கு வருது, మహోన్నతమైన బ్రహ్మాండమైన ఒక ప్రపంచ శక్తి. ఇది తెలుగులోనే చెప్పేస్తాను. అంత గొప్ప ఒక అవతారం, అంత గొప్ప అవతారం మన కోసం ఈ భూమి మీదకి వస్తే வந்து அவர் பண்ணது என்ன தெரியுங்களா? தெய்வ நம்பிக்கையே இல்லாத, கொஞ்சம் கூட நான் தெய்வத்தை நம்ப மாட்டேன், எனக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு சொன்ன திரு கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய வீட்டுக்கு போய் வாட்டர் வேஸ்க்கு வந்து ஒரு வழிகாட்டிட்டு வந்தாரு. கிருஷ்ணா வாட்டரை வந்து நீங்க இந்த மாதிரி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, எல்லாரும் பயனடைந்தா நல்லது தானேன்னு சொல்லிட்டு வந்தாரு. எங்க இதை விடவா வந்து கடவுளுக்கு வந்து ஒரு நிதர்சனம் வேணும், ஒரு உதாரணம் வேணும். நீ என்ன நம்பு, நம்பாம போ, நீ என்ன வழிபடு, வழிபடாம போ, நான் இருக்கேங்கிறத கூட நீ உணரு, உணராமல் போ, என் மக்களுக்கு ஒண்ணுன்னா அதற்காக நான் வந்து நிப்பேன், உன் வீடு தேடி நான் வருவேன்னு. இதை விடவா இதை விடவா ஒருத்தர் சொல்ல முடியும்? ராமர் கூட போற வழியில தாங்க சபரி ஆசிரமத்துல சாப்பிட்டுட்டு போனாரு. இவர் வீடு தேடி போய் எத்தனை மக்கள் பிரயோஜனப்படுறாங்க இன்னைக்கு, எத்தனை மக்கள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் தான். எத்தனை இடத்துல அன்னதானம், எத்தனை இடத்துல பிளட் பேங்க், எத்தனை இடம், எத்தனை இடம். ஒண்ணுத்துல கூட அவர் தன்னை காட்டிக்கவே இல்லையே. நாம தானே சொல்றோம் சாய்ராம் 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 சாய்ராம்னு நம்ம தானே சொல்றோம். அண்ட் அஞ்சலி தேவி அம்மா எத்தனை வருடம் அலைஞ்சு திரிஞ்சாங்க. சுவாமி அந்த இடத்தை எடுத்துக்கோங்க, சுவாமி அந்த இடத்துல நீங்க வரணும், நீங்க வந்து உங்களுக்கான ஒரு பொறுமையாயிரு, நான் சொல்றேன் பொறுமையாயிரு. எங்க இப்ப இருக்கிற பாபாக்கள் பாபான்ற பேரையே கெடுத்து குட்டிச்சவராக்கி நாசனமாக்கி வச்சிருக்காங்க, நாசப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த பேருக்கான மரியாதையே போச்சு. ஆஹ் என்ன கொண்டு வருவ, நீ என்ன எடுத்துக்கிட்டு வர்ற? நீ பத்து ரூபா தரியா, நூறு அடி தூரத்துல நில்லு. நீ ஒரு லட்ச ரூபா தரியா, இந்த பக்கத்துல உட்காந்துக்கோ. இது வாங்கு. இப்படியாப்பட்ட ஒரு உலகத்தில் நீ எனக்காக ஒரு பூ கூட கொண்டு வராத. மத்தவங்களை பாத்துக்கோ, அன்பா இரு, மத்தவங்களை அன்பா ட்ரீட் பண்ணு, அவங்களுக்கு என்ன வேணுமோ உதவி செய். நீ செய்யறது எல்லாமே உன்னுடைய சக மனிதனுக்கு நீ செய், சேவை செய். சுவாமியுடைய முக்கியமான கருத்து, நீங்க வேற எதையும் ஃபாலோ பண்ணலனாலும் பிரச்சனை இல்லைங்க, மானிட சேவையே மாதவ சேவை. நீ மத்தவங்களுக்கு நீ செய்யற சேவையால் மட்டும்தான் நீ என்கிட்ட வர முடியும்னு சொல்லிட்டாரு சாய். நம்ம சத்யசாய் சொல்லியாச்சு, இவ்வளவுதான். அந்த ஒரே ஒரு வார்த்தை தான், அந்த ஸ்லோகன் மட்டும்தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். நீ எனக்கு பணம் காசு கொடுக்காதுங்கிறாரு, கொண்டு வர்றவங்களை வேணாம்னு சொல்ற சுவாமி எங்கேயாவது நீங்க பாத்திருக்கீங்களா? சரி போகட்டும். இத்தனை அவதாரங்கள்ல ஏதாவது ஒரு அவதாரம் பக்தர்கள் கிட்ட இருந்து வாங்காம கொடுத்த அவதாரம் ஏதாவது ஒண்ணு இருக்கா? இருக்கா சொல்லுங்க.
உன்கிட்ட இருந்து குறையை கேட்டு வாங்கி லெட்டர்ஸ வாங்கின அவதாரம் இருக்கா? நீ சொல்லாமலேயே புரிஞ்சுக்கிட்டு யாரோ வந்து கண்ணீரோட நிக்கிறாங்கன்னா இந்த பூதியை எடுத்துட்டு போ, பூசு, சரியா போயிடும். எவ்வளவு மடத்தனமா பேசுறீங்க, எவ்வளவு கீழ்த்தரமா பேசுறீங்க. அத்தனை பணம் போச்சு, இத்தனை பணம் போச்சு, ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க, அதை வச்சு அவர் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. எங்க பண்றாரு? ஒரு பிசினஸ் காட்டுங்க. இன்னைக்கு சுவாமி அரூபமா நம்ம கிட்ட இருக்காரு, உருவமாக நம்ம மத்தியில அவர் இல்ல. ஆனா எப்பவுமே அவர் நம்ம பக்கத்திலேயே தான் இருக்காரு. அப்படி இருக்கிற அந்த சுவாமிய டிவோட்டிஸான நாங்க எல்லாரும் தான் ஏதோ ஒரு விஷயத்த பண்ணி சமூக சேவை பண்ணி இல்ல அங்கங்க அங்கங்க நாங்க ஒரு ஒரு விஷயமா கண்டக்ட் பண்ணி முன்னா போய்கிட்டு இருக்கோமே தவிர சுவாமிக்குன்னு எந்த ஒரு டொனேஷன் வாங்குற இடமும், அதாவது அதுல கூட பாருங்க பிளட் பேங்க் இருக்கு, சேவை மையம்னா அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கான இது இருக்கு, ஒவ்வொரு பைசாவுக்கும் கணக்கு இருக்கு. இப்படி நீங்க காட்டுங்க, ஒரே ஒரு சேவை மையத்தை காட்டுங்களேன், ஒரு ஒரு பைசாக்கு கணக்கு இருக்கு. ஏன்னா நானே சொல்றேன், இது சுந்தரம்ல நான் போய் it is about ஒரு த்ரீ இயர்ஸ் பிஃபோருங்க, சுந்தரம்ல நான் போய் என்னுடைய பர்த்டேவுக்கு நான் போய் சுவாமி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நான் போய் அந்த ஆபீஸ்ல கேக்குறேன், சார் நான் வந்து கேஷ் எடுத்துன்னு வந்திருக்கேன், இந்த மாதிரி கட்டணும். அப்ப அவங்க சொல்றாங்க, மேடம் எந்த இதுல கட்ட போறீங்க? எந்த இதுல கட்ட போறேன்னா அன்னதானம் இருக்கு மேடம், அப்புறம் வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்ன்னு ஒரு கேட்டகரி இருக்கு, அப்புறம் பிளட் பேங்க் இருக்குது, ஆம்புலன்ஸ் சர்வீசஸ் அந்த இது இருக்கு, நீங்க எதுக்கு கட்ட போறீங்க? ஆஹ் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் கட்டலான் இருக்கேன் மேடம். நாங்க அக்கௌண்ட் நம்பர் தரோம், நீங்க அக்கௌண்ட் நம்பருக்கு பே பண்ணிடுங்க. கேஷ் வாங்கினாலும் நாங்க சலான் கிலான் எல்லாமே போட்டு தரணும், அந்த பர்சன் இப்ப இல்ல. எந்த எந்த இடத்துல நடக்குதுங்க? காசுன்னு வந்தா அத வாங்கி எப்படி பாதியை இந்த பக்கம் அமுக்கலாம், பாதியை அந்த பக்கம். உண்மையிலேயே சொல்றேன், ஒரு சாய்ராம் சாய்ராம் சாய்ராம், நான் யாரையும் தரக்குறைவா பேசல, யாரை பத்தியும் நான் எந்த விதமான கம்ப்ளைண்ட்ஸும் எனக்கு இல்லை. எப்படி இருக்காங்களோ அப்படி இருந்துகிட்டு போகட்டும், நமக்கு அதனால எந்த கஷ்டமும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது. பட் சத்யசாயி சுவாமியுடைய டிவோட்டியா இருக்கிறதுக்கு கூட ஒரு அருகதை வேணும், அவருடைய பேரை சொல்றதுக்கு ஒரு அருகதை பாக்கியம் வேணும். ஆனா அதை சொல்லிக்கிறதுல ஒவ்வொரு டிவோட்டியுமே பெருமையா இருக்கும். சோ தயவு செய்து பேசுறவங்க எல்லாம் வேற இடம் பார்த்து போங்க, பேசுங்க. நிறைய பேர் வந்து என்கிட்டயே கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி வந்து சுவாமி பத்தி தப்பா பேசுறாங்க, சுவாமிய பத்தி ரொம்ப அவதூறா கேவலமா பேசுறாங்க, அதை நம்ம எப்படி வந்து ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல, ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் எனக்கும் கூட அந்த வருத்தம் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. கவலைப்படாம இருக்கவே முடியாது. அது சில விஷயங்கள் நம்மளால வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. நம்ம ஜஸ்ட் ஹியூமன்ஸ் தானே, என்ன இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு எமோஷன் இருக்கும். இவ்வளவு அசிங்கமா பேசுறாங்களே, இவ்வளவு கேவலமா பேசுறாங்களே அப்படிங்கறதெல்லாம் எனக்கு மனசு ரொம்ப வேதனை, ரொம்ப வருத்தப்படும். ஆனா அதே நேரத்துல எனக்கு என்ன தோணும்னா, அதை நான் எப்படி எடுத்துப்பேன்னா, அவரை பத்தியே அந்த அளவுக்கு பேசும்போது ஆஃப்டர் ஆல் ஹியூமன்ஸ் நம்மளை பத்தி இன்னும் எப்படி எல்லாம் பேசுவாங்க. So we need to be strong enough to face anything in life.
நான் இண்டஸ்ட்ரியில வேற இருக்கிறதுனால எனக்கு என்னன்னா மேக்சிமம் அந்த பேசுற அளவுக்கு நான் வச்சுக்க மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நான் அந்த ஒரு டிசிப்ளின்டா என்னுடைய லைஃப் ஸ்டைல் ஆகட்டும், என்னுடைய எல்லா விஷயத்தையுமே நான் பார்த்துப்பேன். கரியர்ல கூட நான் ரொம்ப எடுத்துக்கிற கேரக்டர்ஸ்ல இருந்து நான் ப்ரொஜெக்ட் பண்ற என்னுடைய அப்பியரன்ஸ்ல இருந்து எல்லாமே நான் பார்த்துப்பேன். ஆனா எங்கேயோ சில பேர் சில விஷயங்கள் நம்ம பேசும்போது இப்ப சோசியல் மீடியால சொல்றாங்க இல்லையா, நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அந்த ட்ரோல்ஸ், அந்த மீம்ஸ் அண்ட் காமெண்ட்ஸ் எவ்வளவு கேவலமா முடியுமோ அவ்வளவு கேவலமாக வைக்கிறாங்கன்னு சொல்லி எல்லாரும். சோ அது யாருமே விதிவிலக்கு கிடையாது, நானும் கூட கிடையாது. அப்படி வரும்போது இந்த விஷயம் எனக்கு ஹெல்ப் பண்ணுது. அவ்வளவு ஒரு மகா அவதாரத்தையே வந்து தவறா பேசுற இந்த உலகத்துல நம்மெல்லாம் ஏமாத்தும். சோ அந்த மாதிரி எடுத்துப்பேன். அண்ட் எல்லார மாதிரியும் தான். ஓகே, இவங்களுக்கு இன்னும் வந்து அந்த அனுபவம் வரல, இவர்களுக்கு இன்னும் வந்து அதனுடைய முழுமையா அதனுடைய அந்த அவர் யாரு என்னங்கிறது வந்து தெரியல, தெரியாம பேசுறாங்க. அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறது நம்ம வேலை கிடையாது. அண்ட் மோர் ஓவர் சொல்லாமலேயே புரிஞ்சுக்கிறவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியதில்லை, சொன்னாலும் புரியாதுங்கிறவங்களுக்கு சொல்லியும் பிரயோஜனம் இல்லை. அதனால நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறது, அவ்வளவுதான். இல் மவுத் பண்றவா எல்லாருக்குமே வந்து நீங்க ஒரு டெஃப் அண்ட் டம்மா மாறிடுங்க அவங்க முன்னாடி, அவ்வளவுதான். ஏன்னா நம்மளாலேயே அஸ் அ சாய் டிவோட்டியா நம்மளாலேயே நமக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸையே நம்மளால ஃபுல் ஃபிளஷ்டா சொல்ல முடியாது. ஏன்னா சில விஷயங்கள் அ- அனுபவபூர்வமா உணர்வு பூர்வமானது, அதை வந்து நம்ம ஃபீல் பண்ணதான் முடியுமே தவிர அதை வார்த்தைகளால நம்மளுக்கு சொல்ல தெரியாது, சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது இன்னொருத்தர் கிட்ட போய் நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க? சுவாமி இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர். இன்னும் சொல்ல போனா ஆஸ் அ சாய் டிவோட்டியா நம்ம எல்லாருக்கும் தெரியும், அவங்கள கூட சாய் லவ் பண்ணுவார். அப்படி பேசுறவங்களுக்கு கூட பிரச்சனைன்னு வந்தா உண்மையிலேயே அவர்கள் பக்கம் நியாயம் இருந்ததுன்னா, உண்மையிலேயே அவங்க இன்னோசென்ட்னா இவர் போய் நிக்கத்தான் போறார். இதுல நம்ம ரெண்டு பேரும் பேசின்னு என்ன ஆக போறது? சோ அதனால just leave it behind. And புதுசா சாய் டிவோட்டியா வர்றவாளுக்கு என்னன்னா மூணு விஷயங்கள் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு அந்த ஒரு அந்த ஒரு பிளிஸ்ன்னு சொல்லுவா இல்லையா, சொல் அது நினைக்கிறச்சவே நம்மளுக்கு வந்து கண்ணு ஆட்டோமேட்டிக்கா மூடுறது. இந்த ஒரு பிளிஸ்ஃபுல்னஸ் சொல்லுவா, அந்த மனசுல ஒரு ஒரு ஏதோ தெரியாத ஒரு நிறைவு, நிம்மதி, அந்த சந்தோஷம்னு சொல்லுவா. மூணே விஷயம் தான் ஃபாலோ பண்ணுங்க. Be truthful no matter what. Be truthful in whatever you do, whatever you speak, whatever the way you conduct. அது ஒண்ணு பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, help others. Help ever, hurt never. அது இதுதான். நீங்க ஹர்ட் பண்ணேன்னா சாய்க்கு பிடிக்கவே பிடிக்காது. அவங்க தப்பே கூட பண்ணி இருக்கட்டும், ஒரு லுக் அப்படி கொடுத்துட்டு உங்க கோவத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு வெளியில வந்துருங்க. அவங்களே அனுபவிப்பாங்க. ஏன்னா கர்மா வந்து யாரையும் விடாது இல்லையா? Let them face. நம்ம சொன்னா அந்த ஒரு வார்த்தையோட முடிஞ்சிரும். அனுபவிச்சாங்கன்னா அது ரொம்ப பெரிய வீரியத்தோட இருக்கும். So help ever, hurt never, அது செகண்ட் ரூல்.
தேர்ட் ரூல் சாய்மா கிட்ட ஹெல்ப் அதர்ஸ், சேவை, சர்வீஸ் பண்ணுங்க. மேக்சிமம் உங்களால முடிஞ்ச அளவுக்கு, அது பத்து ரூபாயா இருக்கலாம், பத்து லட்சம் ரூபாயா இருக்கலாம், எல்லாத்தையும் சுவாமி பார்த்துக்கிட்டே இருக்காரு. நம்புங்க. He's just above us, பார்த்துட்டே இருக்காரு. நீங்க கொடுத்தது எல்லாம் வட்டியோட உங்களுக்கு திரும்ப வரும். ஏன்னா என்னுடைய செகண்ட் இன்னிங்ஸ் இண்டஸ்ட்ரியில இப்படி இருக்கும்ன்றது யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நான் ஒரு ஹீரோயினா ஒர்க் பண்ண முடிஞ்சது, மேரேஜ் பண்ண, குழந்தை பிறந்தது, குழந்தைய பாத்துக்கணுன்றதுலயே ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸ் ஓடிடுத்து. என்கிட்ட யாருடைய கான்டாக்ட்ஸும் இல்லை. யாரையும் கால் பண்ணி sir I'm I want to give a come back, எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க, எனக்கு ஒரு ஆஃபர் கொடுங்கன்னு கேட்கறதுக்கு எனக்கு மனிதர்கள் கூட கிடையாது யாருமே. அண்ட் என்னோட ஒர்க் பண்ண நிறைய பேர் வந்து அவுட் ஆஃப் இண்டஸ்ட்ரி இல்ல அவங்களுடைய அந்த ஸ்பேன்னு சொல்லுவா இல்லையா, ஒரு சக்சஸ் ஸ்பேன், அந்த இதெல்லாமே முடிஞ்சு அவளும் வீட்டுல இருக்கா. எனக்கு யார போய் காண்டாக்ட் பண்றது, என்ன பண்றது, எப்படி திரும்ப நம்ம ஒரு ரீஎன்ட்ரி எப்படி கொடுக்கறது? நேம் இருக்கு இந்திரஜா அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். பட் திரும்பவும் இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து ஒரு இடத்தை தக்க வச்சுக்கிறதுங்கிறது அது ஈஸியான விஷயமே கிடையாதுங்க. Not at all a joke. அது நிஜமா இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள செகண்ட் இன்னிங்ஸ்க்கு வரணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் தெரியும், வந்து ஏதோ இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த உண்மை புரியும். It is not at all easy. இண்டஸ்ட்ரியும் முதல்ல மாதிரி கிடையாது, டோட்டலா சேஞ்ச் ஆயிடுத்து, நிறைய நியூ கமர்ஸ் வந்துட்டாங்க. சோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல அந்த ஓம்னிபிரசன்டுடைய ஹெல்ப் இல்லாம, அவருடைய ஒரு பவர் இல்லாம, அவருடைய ஆசீர்வாதம் இல்லாம என்னால இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா உட்கார்ந்துட்டு இருக்கவே முடியவே முடியாது. Whatever I have today, whatever I'm doing, whatever I'm earning, everything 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 is just because Sairam. அவ்வளவுதான். அவர் மேல நம்பிக்கை வச்சேன். என்னுடைய ஒர்க்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் சின்சியரா ட்ரூத்ஃபுல்லா நான் பண்ணேன். அண்ட் எல்லா விஷயங்களும் சாய்மா, இன்னைக்கு நான் ஒரு சுவாமியோட ஏதாவது ஒரு பிரசங்கம் கேட்கிறேன், ஏதாவது ஒரு இது கேட்கிறேன்னா அதுல எனக்கான மெசேஜ் என்ன இருக்கு, இதுல என்னமோ சொல்ல வராரு சுவாமி, என்ன சொல்ல வராரு, அதை கேட்டுக்கிட்டு அதை நம்ம செயல்படுத்த முடியுமா, நம்மளுடைய நடவடிக்கைகள்ல நம்ம அதை கொண்டு வர முடியுமா, என்ன பண்ண முடியும், இது மட்டுமே திங்க் பண்ணுங்க போறோம். So these three things you follow. யாருமே இங்க புதுசு பழசுன்னு கிடையவே கிடையாதுங்க. சாயிமா எப்பவுமே பார்த்துட்டு இருக்காரு. Always he is looking at us. இன்னைக்கு இந்த நிமிஷம் உங்களுக்குள்ள ஒரு மாறுதல், ஒரு சேஞ்ச் வந்ததுன்னா அந்த நிமிஷத்துல இருந்து நீங்க அவர் குழந்தை, அவ்வளவுதான். சுவாமியே வந்து நிறைய தடவை சொல்லியிருக்காரு, நீ கோவிலுக்கு போக வேண்டியது கிடையாது, பூஜை பண்ண வேண்டியது கிடையாது, அபிஷேகம் ஆராதனைகள் பண்ண வேண்டியது கிடையாது. நீ வந்து ஒரு மனசார நீ வந்து நீ எங்க இருந்தாலும் சரி, அது அது நீங்க வந்து தூங்கி எழுந்திருக்கிற நொடியாக இருக்கலாம், இல்ல நீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம், சாப்பிடும் போதா இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம், டிராவலிங்ல இருக்கும் போது இருக்கலாம். மனதார கண்மூடி ஒரு நிமிஷம் நீங்க சுவாமி அப்படின்னு நினைச்சேன்னா அது பூஜை, அதுதான் பூஜை.
அதே மாதிரி பசியோட யாராவது இருக்கிறாங்க, நீங்க சாப்பிட்டுன்னு இருக்கீங்க, வாப்பா உட்காரேன் கொஞ்சம் சாப்பிடு, நீயும் இந்தா வச்சுக்கோ சாப்பிடு. இல்ல ஒரு குழந்தை ஏக்கமா பாத்துட்டு இருக்கு, உங்க குழந்தைக்கு நீங்க எதையோ வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க, ஒரு ரெண்டை புடிச்சிங்களா இருந்தா நீயும் வச்சுக்கோ. இதுதானங்க பூஜை. இதுக்கு பூ தேவையில்லை, விளக்கு தேவை கிடையாது. சுவாமி எவ்ரி செகண்ட் நம்மள பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. என்னுடைய பூஜை இப்படிதான். நான் டிராவலிங்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, என்ன பண்ணிட்டு இருந்தாலும் சரி, ரெண்டே விஷயங்கள். ஒண்ணு, இந்த கலியுகத்துல சுவாமி நம்மளுக்கு சொல்லிட்டு போனது என்னன்னா, அதான் சொல்லுவாங்க இல்லையா, கிருதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம். இந்த மூன்று யுகங்கள்ல முதல்துல பாத்தீங்கன்னா தவம், பயங்கரமான தவம், அப்புறம் யாகம், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பூஜைகள், இந்த மாதிரி அபிஷேக ஆராதனைகள். இந்த யுகத்திற்கானது என்னன்னா நாமஸ்மரணா. சுவாமி சொல்றது அதுதான், நாமஸ்மரண செய். నువ్వు నామస్మరణ చేస్తే చాలు. என்ன யாகம் அப்புறம் வந்துட்டு நீங்க தவம் செய்த புண்ணியம், நீங்க யாகம் செய்த புண்ணியம், நீங்கள் பூஜையும் அபிஷேகமும் பண்ண எல்லா பலனும் வெறும் நாமஸ்மரணத்துல இருக்குன்றா. உன்னால செய்ய முடியலையா, அட்லீஸ்ட் எவனாலும் செஞ்சா கேளு, பேசாத, பேச்சு கம்மி பண்ணுன்றார் சுவாமி. அது தெரியுமா உங்களுக்கு? நிறைய நீங்க கேளுங்களேன், சுவாமி இது நான் இப்பப்பதான் ரொம்ப அதிகமா நான் கேட்டுட்டு வரேன். அவர் சொல்றதே என்னன்னா, பேசாத, பேச்சு கம்மி பண்ணு. Swami doesn't like people who who speak non stop nonsense. பிடிக்கவே பிடிக்காது சுவாமிக்கு. பேச்சு கம்மி பண்ணு, கேட்பதை அதிகம் பண்ணு. அதுலயும் நல்ல விஷயங்கள் பேசுறவங்க பேசும்போது தயவு செய்து கேளு. நாமஸ்மரணா, ஸ்மரிச்சடம், அதுக்கப்புறம் வந்து பஜன்ஸ். சுவாமியோட ஐயோ சின்ன குழந்தையா நீங்க சுவாமிய பார்க்கணுமா? இந்த பாட்டு யாராவது பாடும்போது நீங்க சுவாமிய பாருங்க, குட்டி குழந்தை மாதிரி என்ன என்ஜாய்மெண்ட், என்ன சந்தோஷம் அவர் முகத்துல. நல்ல குரல் வளம் இருக்கா, நல்லாவே இல்லையா, பரவாயில்ல, சுவாமிக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாடுங்க. He love he love to hear singing. நிறைய பாடல்கள், நல்ல நல்ல பாடு, எந்த சாமியை பத்தி வேணாலும் பாடுங்கோ, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது சுவாமிக்கு. அது தெரியும் இல்லையா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. நீங்க முருகர் பாட்டு பாடினாலும் சரி, கண்ணன் பாட்டு பாடினாலும் சரி, ஈவன் நீங்க இயேசு கிறிஸ்துவ பத்தி பாடினாலும் ஓகே தான் அவருக்கு, அல்லாவை பத்தி பாடினாலும் ஓகே தான். எம்மதமும் சம்மதம் சுவாமிக்கு. நல்லதே பேசுங்க, நல்லதே செய்யுங்க, நல்லது பாடுங்க, முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. முக்கியமா முடிந்த போதெல்லாம் நாமஸ்மரணம். அது நான் பண்றது அதுதான். நான் பண்ற ரெண்டே விஷயம். சாய்ராம் சாய்ராம் ஜேர்னில இருக்கும்போது இல்லைன்னா கேட்கறது, அப்படி இல்லைன்னா மனசார சுவாமிய நினைக்கிறது, அது போதும். பர்டிகுலரா லேடிஸ்க்கு வந்து of course gen and lady ரெண்டு பேருக்குமே பொதுதான், எல்லாமே வந்து பொதுதான். இருந்தாலும் ஏன் வந்து பெண்களுக்கு ஒரு பக்திங்கிற ஒரு விஷயம், அதுலயும் வந்து ஒரு சாய் டிவோட்டியா இருக்கிறதுங்கிறது வந்து எவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம்னா, அவங்களுக்குள்ள வந்து ஒரு முக்கியமா வந்து ஒழுக்கம், அதுதான்.
மெயின் அதுதான். நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்ன மாதிரி சாய் டிவோட்டிஸ், முக்கியமா சத்யசாய் பாபா டெம்பிளுக்கு நான் போகும்போதுதான் முதல் முறை இங்க சுந்தரம் தான் நான் ஃபர்ஸ்ட் போன டெம்பிள். சுவாமியுடைய டெம்பிளுக்கு போகும்போது பார்த்த ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, பெண்கள் எல்லாரும் ஒரு பக்கம், ஆண்கள் எல்லாரும் ஒரு பக்கம், அந்த ஒரு இது. அதுக்கப்புறம் வந்து சாய் டிவோட்டிஸ்லயே வாலண்டியர்ஸ்ல அதிகமான பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சமூகம் இல்லைன்னா ஒரு ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு சேவா மையம் எதுன்னா சத்யசாய் பாபா தான். நீங்க வேற எங்க வேணாலும் போய் பாருங்க, வாலண்டியர்ஸ்ல மென் தான் ஜாஸ்தி இருப்பா, லேடிஸ் அந்த அளவுக்கு இருக்கவே மாட்டா. நம்ம சத்யசாய் சுவாமியுடைய சமூக சேவா மையத்திலையும் கோவில்கள்லையும் இங்க மட்டும்தான் ஈக்குவலா லேடிஸும் இருப்பா. அந்த பெண்களுக்கு வந்து எவ்வளவு பொறுப்புகள் இருக்கு, எவ்வளவு கடமைகள் இருக்கு, equality between men and women பேசுறா இல்லையா, அதை செஞ்சு காட்டினது நம்ம சத்யசாய் தான். எத்தனை பேர் இருந்தாலும் சரி. அண்ட் அந்த விமனுக்கான அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கூடுதல், விமனுக்கான ஒரு சகிப்புத்தன்மை, பொறுமை, குடும்பத்தை பாத்துக்கிறது, நிர்வகிக்கிறது எல்லாமே வந்து சுவாமிக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அதனாலேயே பெண்களுக்கு சுவாமினா ரொம்ப பிடிக்கும்.